ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சாண்ட்ரா வந்து எதுக்காக சோகமாக இருந்தாங்க, அவங்க எதுக்காக மன உளைச்சல்ல இருந்தாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ பிக் பாஸ் கிட்ட உட்காந்து அவங்க அழுது அவங்க மனசுல இருக்கிறத பிக் பாஸ் கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது வந்து அவங்க அப்பா டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி ஏதோ அட்மிட் ஆனாரு, சீரியஸாக இருந்து இவங்க வந்து ஹெல்ப் பண்ண முடியல அப்படின்றதுனால ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. அந்த ஞாபகம் வந்துட்டு இருக்கு சாண்ட்ராக்கு, அவங்க அப்பா ஞாபகம் வந்துட்டு இருக்கு, அதனாலேயும் அழுதாங்களாம். சாண்ட்ராக்கு வந்து அவங்க வீட்டுக்காரன பிரஜன் வந்து ஞாயிற்றுக்கிழமை எபிசோட்ல துண்டிக்கணும் அந்த லேபிள் கொடுத்ததுக்காகவும் அவங்க ஃபீல் ஆயிட்டாங்களாம். பிரஜன் வந்து அந்த துண்டிக்கணுன்ற லேபிள் கொடுக்கும்போது கூட எந்த ஃபீலிங்கும் இல்லாமல் தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணும்போது ஏதோ சொல்லியிருக்கிறாப்புல பிரஜன் வந்து, இது வரைக்கும் அவன் அந்த மாதிரி பண்ணவே இல்லையா, இங்கே தான் அந்த மாதிரி பண்ணாராம், அதனால வந்து அவங்களுக்கு ஒரே மன உளைச்சல் ஆயிடுச்சான். அதுவும் இல்லாமல் அவங்க குழந்தை வேற பார்க்கணும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து சாண்ட்ராவை கன்சல்ட் பண்ணி நீங்கள் எதுக்காக இங்கே வந்தீங்க, எந்த நீடுக்கோசம் நீங்கள் வந்தீங்க அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணி வெளியே அனுப்பிச்சிருக்காரு. வெளியே வந்த உடனே அதனுடைய எந்த எஃபெக்டும் இல்லாமல் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரீஃப்ரெஷ் ஆயிட்டாங்க. சாண்ட்ரா வந்து பிக் பாஸ் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது இங்கே வெளியே வந்து பிரஜனும் சரி திவ்யாவும் சரி ரொம்ப மன உளைச்சல பேசிட்டு இருக்காங்க. சாண்ட்ரா ஏன் இந்த மாதிரி பண்றா, ஞாயிற்றுக்கிழமை எபிசோடுக்கு அதுக்கப்புறமா கூட நல்லா இருந்தாலே எங்கிட்ட நல்லா பேசிட்டு இருந்தாலே அப்படின்னு திவ்யா சொல்ல, அதுக்கு பிரஜன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்ற மாதிரி பிரஜன் சொல்ல, ஆனா நான் சொல்றேன் திவ்யாவுனுடைய கேம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்பாயில் ஆகுது. அவங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பிரச்சனைக்கு அவங்க பண்ணிட்டு இருக்காங்க, ஏதோ அவங்க ஒரு கேம் விளையாடிட்டு இருக்காங்க. இது நடுவுல வந்து திவ்யாவுனுடைய கேம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபுல்லா ஸ்பாயில் ஆகுது. இதை வந்து திவ்யா புரிஞ்சுக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. காலையில சாண்ட்ரா கிட்ட இருந்து அவ்வளோ வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மூஞ்சடி முறத்தடிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இரிட்டேட்டிங்லாம் வந்து வாங்கணும்னு அவசியம் இல்லை திவ்யாவுக்கு. என்னதான் வந்து ஒரு ஃப்ரெண்டா அவங்க எடுத்துக்கினாலும் இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ட்ரீட்மெண்ட் பண்றது நல்லா இல்லை. இதை வந்து திவ்யா வந்து அறவே நிறுத்தணும். இதையும் மீறி சாண்ட்ரா கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கினாங்கனாக்கா காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திவ்யாவுனுடைய கேம் டோட்டலாக ஸ்பாயில் ஆகிடும். எனக்கு வந்து இன்னொரு ஒரு தாட்டுங்க, அதாவது வந்து பத்தொம்போது வருஷமா புருஷன் பொண்டாட்டின்ற லைஃப்ல புருஷன்கிட்ட கூட சொல்லிட்டு அந்த மனவேதனையை அவங்க போக்கி இருக்கலாம். ஆனா பிக் பாஸ் கிட்ட சொல்லி அவங்க மனவேதனைய போக்குறாங்க. புருஷன்கிட்ட சொல்லி அவங்க மனவேதனை அடையிறது உண்டான எஃபெக்ட் எப்படி இருக்கு, பிக் பாஸ் கிட்ட அவங்க மனவேதனையை கிளியர் பண்றது எப்படி இருக்கு? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னாக்கா எனக்கு ஒன்றும் புரியல. இந்த சீன்ஸ் எல்லாம் எனக்கு பார்த்தாக்கா எனக்கு ஒன்றும் புரியல. எதை நோக்கி இதை எதிர்த்துட்டு போறாங்க பிக் பாஸ்னு புரியல. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இருக்கிற பிரச்சனையில திவ்யானுடைய கேம் தான் ஸ்பாயில் ஆகுது. திவ்யாவுனுடைய அவங்க கேம் பிளானை மாத்தணும், இல்லைனாக்கா அவங்க வெளியே போகிறது கன்ஃபார்ம். அடுத்தடுத்த விஷயங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். நன்றி, வணக்கம் மக்களே.